Dharmapuri நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி சௌமியா அவர்களை ஆதரித்து தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் தர்மபுரியில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் பாமக கட்சி வேட்பாளர் சௌமியா அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு கேட்டு தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாமக கட்சி தலைவர் அன்புமணி பேசும்போது, அதிகாரம் எனக்கு இருந்தால் ஒரே நாளில் உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பேன். சிப்காட் தர்மபுரியில் கொண்டு வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவேன். நாங்கள் அரசியலுக்காகவும் ஜாதிக்காகவும் செய்யவில்லை, உணர்வு பூர்வமாக செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கொள்கை சமூக நீதி, இது சாதி பிரச்சனை இல்லை, சமூக நீதி பிரச்சனை என்று பேசினார். இதைத் தொடர்ந்து இறுதியில் பாமக கட்சி நிறுவனர் ராமதாஸ் பேசுகையில், நாங்கள் போராளிகள், நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் எந்த ஒரு கட்சிக்கும் துரோகம் செய்யவில்லை. இடஒதுக்கீடு அதிமுக ஆட்சி முடியும் கடைசியில் அரைகுறையாக இடஒதுக்கீடு வழங்கியது என்று சரமாரியாக விமர்சித்தார். தர்மபுரியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் சௌமியா வெற்றி பெற்ற மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். தர்மபுரி பாமக கோட்டை என்று எதிர்க்கட்சிக்காரருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று பேசினார்.